பொன்னி சீரியல் எபிசோடில் சக்தி சொல்கிறாங்க, நீ தான் இதுக்கு காரணம் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சக்தி இது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், இந்த கெட்டப் தான் ரொம்ப அழகாக இருக்குது, வீட்டில் எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் சக்தி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சிரித்து பேசிகிட்டு இருக்குது. பிரீத்தி பார்த்து வந்து வயிறு எரியுது. அப்போ அவங்க அப்பா கால் பண்ணுறாங்க. அப்போ எப்படிமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதும், நான் எங்கே நல்லா இருக்கேன், சக்தியும் பொன்னியும் எவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க தெரியுமாப்பா, அதை பார்த்து எனக்கு எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க.
அந்த
அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் சந்திரசேகர் வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் வராங்க. என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜெயா வராங்க. ஜெயா வந்தோடனே கோவப்பட்டு திட்டுறாங்க. நீங்கள் நடத்துகிற கச்சேரிக்கு நாங்கள் இனிமேல் பாட வர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி டென்ஷனாக கத்துறாங்க. அப்போ அவங்க எவ்வளோ அமைதியாக சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்குமா இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேருமே கேட்குறாங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாங்க, அவள் எவ்வளோ கோவப்பட்டிருந்தா இப்படி கேட்பா, அவள் மனம் நொந்து போய் இப்படி கேட்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே டென்ஷன் ஆகி போயிடுறாங்க. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, இவங்களால தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு ஜெயா இவ்வளோ கோவப்படுற, உன் உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.